Bengaluru Rameswaram cafe குண்டுவெடிப்பு தொடர்பாக பாஜக பிரமுகரை NIA தீவிரமாக விசாரித்து வருகிறது. செல்போன் உரையாடல் மற்றும் அவருடன் நெருங்கி பழகியதற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் NIA அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், NIA விசாரித்து வரும் பாஜக பிரமுகர் யார்? அவரிடம் என்ன விதமான விசாரணைகள் நடைபெற்று வருகிறது? அவருக்கும் குண்டுவெடிப்புக்கும் என்ன விதமான தொடர்பு இருக்கிறதா NIA தரப்புல சொல்லப்படுது?
அதாவது கடந்த மாதம் பெங்களூர் நகரில் உள்ள ராமேஸ்வரம் கேஃப் உணவகத்தில் ஒரு குண்டு வெடித்தது. இதில் சுமார் 10 பேர் காயமடைந்தார்கள். இந்த வழக்கை NIA தனிப்பட்ட முறையில் விசாரித்து வருகிறது. ஏற்கனவே இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் முசமில் என்ற நபரை NIA அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் தீவிர விசாரணை நடத்திய போது அவர் பாஜக பிரமுகருடன் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. இந்த முசமில் குறிப்பாக ஷிமோகா நகருக்கு சென்ற போதெல்லாம் அங்கு சாய் பிரசாத் என்ற நபரிடம் நெருங்கி பழகி இருக்கிறார். இருவருக்கும் முன்னான தொலைபேசி மூலமாக உரையாடல்கள் தொடர்ந்து நடந்து வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில தான் ஷிமோகா மாவட்டம் தீர்த்தகல் என்ற பகுதியை சேர்ந்த பாஜக பிரமுகர் சாய் பிரசாத் என்ற நபரை NIA அதிகாரிகள் இன்று விசாரித்து வருகிறார்கள். அவருக்கு ஏற்கனவே விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நிலையில்தான் தற்பொழுது இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த முசமில் மற்றும் சாய் பிரசாத்துடன் நெருங்கிய நட்பு இருப்பதை NIA அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த விசாரணைக்கு பிறகு அவர் கைது செய்யப்படுவாரா அல்லது விசாரணை முடித்துவிட்டு அனுப்பி வைக்கப்படுவாரா என்ற தகவல் வெளியாகி வரும். தற்பொழுது நமக்கு அதிகாரப்பூர்வமான கிடைத்திருக்க தகவல், பாஜக பிரமுகர் இந்த குண்டு வெடிப்பு வழக்கில் தொடர்பு இருப்பதாக கருதி அவரிடம் தீவிர விசாரணையை NIA அதிகாரிகள் நடத்தி வருகின்றனர்.
நன்றி செந்தில்நாதன், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.